ஸோ 2025 IPL சீசனுக்கான புள்ளி பட்டியலில் நடக்கும் அதிரடி மாற்றங்கள். ஸோ தொடர்ந்து மாற்றங்கள் நடந்துகிட்டே தான் வந்துட்டு இருக்கு. ஸோ எதிர்பார்க்காத அணியெல்லாம் டாப்பில் போயிட்டு இருக்காங்க, எதிர்பார்த்த அணி எல்லாமே கீழே இருக்காங்க. ஸோ எல்லாமே எந்த டீம் எப்படின்றதெல்லாம் நமக்கு எல்லாமே தெரியும். ஸோ CSK அணி வந்து கீழே இருக்காங்க. அடுத்து இருக்கக்கூடிய 7 போட்டிகளில் CSK அணி வெற்றி பெற்றால் ஒவ்வொரு அணிக்குமே மிகப்பெரிய ஒரு இழப்பு அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஏன் அப்படின்னா ஸோ ஒவ்வொரு போட்டியுமே எல்லா டீமுக்குமே ரொம்பவே முக்கியமான போட்டி. அதில் CSK அணி எல்லா போட்டியுமே தட்டி தூக்கிட்டாங்க அப்படின்ற பட்சத்தில் கண்டிப்பாக ஒவ்வொரு அணிக்கும் அது வந்து மிகப்பெரிய ஒரு மைனஸாக அடியாக இருக்க போகுது. ஸோ அதுக்காக தான் தோனி அவர்கள் தீவிரமாக திட்டம் போட்டுட்டு வந்துட்டு இருக்காரு. ஸோ முதலாக வந்து நம்ம நினச்ச மாதிரி நமக்கு தொடங்கலை. ஸோ இரண்டாம் பாதை கண்டிப்பாக நமக்கான பாதையாக இருக்கும் அப்படின்ட்டு தல தோனி அவர்கள் சொல்லியிருக்காரு. அதுக்காக தான் நிறைய வீரர்களை வந்து தட்டி எடுத்திருக்காங்க. ஸோ இன்னைக்கு நடக்கக்கூடிய மும்பைக்கு எதிரான போட்டியில் CSK அணி கண்டிப்பாக சவாலான போட்டியாக இருக்க போகுது. இந்த போட்டிக்கான பிளேயிங் லெவலில் தல தோனி அவர்கள் ஏகப்பட்ட ட்விஸ்ட் வச்சிருக்காரு. ஸோ அதனால் நம்ம தல தோனி அவர்கள் கண்டிப்பாக மும்பைக்கு எதிரான போட்டியில் நிறைய ஒரு ட்விஸ்ட்டோடு வரப்போகிறார் அப்படின்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். ஏன்னா பிளேயிங் லெவலில் வந்து நிறைய மாற்றங்கள் இருக்க போகுது. ஒரு 2-3 பேர் புதுசாக உள்ள ஆட போகிறாங்க, 2-3 பேரை வெளியே தூக்கிட்டு போட போகிறாரு நம்ம தல தோனி அவர்கள். ஸோ இந்த புள்ளி பட்டியலில் இன்றைக்கி சென்னை அணி ஜெயித்தாங்க அப்படின்னா ஸோ டாப்புக்கு மேலே போயிடுவாங்க. பட் இருந்தாலுமே ரன் ரேட் வந்து ஒரு மைனஸாக இருக்குது. ஏன்னா முதல் பாதத்தில் சென்னை அணி டெஸ்ட் மேட்ச் மாதிரி ப்ளே பண்ணிட்டு இருந்தாங்க. அதனால தான் ரன் ரேட்டில் அவ்வளோ ஒரு மைனஸான ஒரு பாயிண்ட் டிஃப்ரெண்ட்டில் வந்து சென்னை அணி பின்னாடி இருக்காங்க. பட் இருந்தாலுமே இன்றைக்கி ஜெயிச்சாங்க அப்படின்னா SRH பின்னாடி தள்ளிட்டு கொஞ்சம் டாப்புக்கு போவாங்க. ஸோ அதே மாதிரி மும்பை இந்தியன்ஸ் வந்து இந்த மேட்சை தோல்வி சந்திச்சாங்கன்னா அப்படியே கொஞ்சம் கீழே வருவாங்க. ஸோ இப்படி தான் வந்து புள்ளிப்பட்டியலில் தொடர்ந்து அது மாற்றங்கள் நடந்துகிட்ருக்கோம். ஸோ டெல்லி, குஜராத் ஒரு பக்கம் மேலே அடிச்சிட்டு இருக்காங்க, லக்னோ ஒரு பக்கம் மேலே போயிட்டே இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி முக்கியமான அணிகள் நேருக்கு நேர் மோதும் போது தான் அந்த புள்ளிப்பட்டியல் நடக்கிற மாற்றங்கள் வந்து எந்த அளவுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது அப்படின்றது நமக்கு தெரியுது. ஸோ அப்படி தான் டெல்லிக்கும் குஜராத்துக்கும் மேட்ச்சு சும்மா விறுவிறுப்பாக போயிட்டு இருந்துச்சு. எவன்டா ஜெயிப்பா, எவன்டா டாப்புக்கு போவான், என்னடா நடக்குதுங்க. கடைசி வரைக்கும் டைம் ஓவர் டைம் முடிஞ்சு 7:30 மேலே ஆகுது, மேட்ச்சு போயிட்டே இருக்குது. ஆனால் கடைசியில் யார் பக்கம் தான் வெற்றி போகும் அப்படின்ட்டு ஒரு எதிர்பார்ப்பாகவே இருந்துச்சு. கடைசியில் வந்து நம்ம குஜராத் டைட்டன்ஸ் அணியை வந்து ட்விஸ்ட் வச்சாங்க. ஸோ இந்த மாதிரி தாங்க IPL வந்து கடைசி பந்து வரைக்கும் கூட போகும். தோனி அவர்களே கடைசி வரைக்குமே நிறைய போட்டிகளை வந்து கடைசி வரைக்கும் எடுத்துகிட்டு போயிருக்காரு. ஸோ அந்த மாதிரி பல விஷயங்கள் நடந்திருக்கு. ஸோ பஞ்சாபெல்லாம் பார்த்தீங்கன்னா செம்மையாக ஆடிட்டு இருக்காங்க. மொத்தம் LSG, Punjab, DC, Gujarat Titans 4 டீமுமே 10 10 மேட்ச் பாயிண்ட் வச்சுருக்காங்க. ஸோ இவங்களெல்லாம் அடிக்கணும் அப்படின்னா CSK இப்போ வரக்கூடிய எல்லா மேட்ச்களையுமே நிறைய டிஃப்ரெண்ட்டு, நிறைய அக்ரெசிவ், நிறைய ஸ்கோர்ஸு, இந்த மாதிரி நிறைய டிஃப்ரென்ஸில் வந்து ஜெயித்தா மட்டும்தான் இந்த ரன் ரேட்டில் வந்து CSK அணிக்கு ஒரு ப்ளஸ்ஸாக இருக்க போகுது. ஏன்னா எப்படியும் ஒரு அணி வந்து ரன் ரேட்டில் தான் உள்ளே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதுக்கான இதில் வந்து CSK அணி கண்டிப்பாக ஒரு அக்ரெசிவான இன்டர்னில் ஆடி ஆகணும். இந்த புள்ளி பட்டியலெல்லாம் பார்க்கும்போது ஸோ நிறைய வந்து ட்விஸ்ட்டு மேலே ட்விஸ்ட் இருக்குது. எல்லாமே வந்து 8 மேட்ச் முடிஞ்சு, சில டைமுக்கு 7 மேட்ச் முடிஞ்சு. ஸோ இந்த புள்ளி பட்டியல் தான் ரொம்பவே ட்விஸ்ட்டாக கொடுத்துட்ருக்காங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 7 டீமுக்கு புள்ளி பட்டியலை வந்து ப்ளஸ் 100 வச்சுருக்காங்க. ஸோ CSK வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டில் வந்து மைனஸில் இருக்காங்க. ஸோ அதுக்கு எல்லாத்துக்கும் ஈடு கட்டணும் அப்படின்னா இன்றைக்கி நடக்கக்கூடிய மும்பைக்கு எதிரான போட்டியில் கண்டிப்பாக ஒரு லாங் டிஸ்டன்ஸில் வந்து ஜெயிச்சாகணும். கிட்டத்தட்ட ஒரு 20-30 ரன் வித்தியாசத்தில் ஜெயித்தா மட்டும்தான் அந்த ரன் ரேட்டுன்றது கொஞ்சம் ப்ளஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ஒருவேளை அப்படி ப்ளஸ் ஆகிடுச்சு அப்படின்னா மும்பைக்கு முன்னாடி CSK அணி போகிறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் வந்து நம்ம CSK கண்டிப்பாக இன்றைக்கி ரொம்ப அக்ரெசிவாக ஆடி ஆகணுங்க. அது ரொம்ப இம்பார்ட்டன்ட் விஷயம். ஸோ எந்த அளவுக்கு அக்ரெசிவாக ஆடுறாங்க அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த இன்டென்ட் வந்து அப்பயே இருந்துருந்துச்சுன்னா CSK run ரேட்டாவது ஒரு நல்ல நிலைமையில் இருந்திருப்பாங்க. ஸோ SRHம் CSK RR இந்த 3 டீமும் இப்போ ரொம்ப ஒஸ்ட்டாக தான் இருக்காங்க. CSK ஆனால் இன்றைக்கி ஜெயிச்சாங்க அப்படின்னா டேரெக்டாக பார்த்தீங்கன்னா 8வது இடத்துக்கு போக போகிறாங்க. ஸோ அது ஒரு நமக்கு நல்ல விஷயமா இருக்கும். ஸோ என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றத நம்ம அடுத்தடுத்து பார்க்கலாம். CSK அணியின் இந்த புள்ளிப்பட்டியலில் வந்து எந்த மாதிரியான மாற்றங்கள் இருக்க போகுது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சரி ஓகே கைஸ், அதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா இன்றைக்கி RCB vs Punjab அணிக்கு மிகப்பெரிய ஒரு போட்டி இருக்க போகுது. ஸோ இன்றைக்கி நடக்கக்கூடிய இந்த போட்டியில் RCB அணி ஜெயிச்சா டேரெக்டாக பார்த்தீங்கன்னா 2வது இடத்துக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு ரன் ரேட் வந்து வச்சுருக்காங்க. ஸோ DC பார்த்தீங்கன்னா ரன் ரேட் சொல்கிற அளவுக்கு இல்லை அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ இன்றைக்கி நடக்கக்கூடிய இந்த போட்டியில் RCB ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னா பஞ்சாபுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு சிக்கலாகும். ஸோ RCB ஜெயிக்கல, பஞ்சாப் ஜெயிச்சாங்க அப்படின்னா பஞ்சாப் வந்து டாப்புக்கு போக போகிறாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய ட்விஸ்ட் வந்து இன்றைக்கி இருக்குது. ஸோ இன்றைக்கி நடக்கக்கூடிய 2 போட்டிகளுமே ரொம்பவே முக்கியமான போட்டி அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ இவங்க ஜெயிக்கிறதுனால பாயிண்ட் டேபிளில் நிறைய மாற்றங்கள் வந்து வரப்போகுது. ஸோ இதனால் கண்டிப்பாக இன்றைக்கி நடக்கக்கூடிய இந்த போட்டி ரொம்ப ரொம்ப முக்கியமான போட்டியாக இருக்குது. ஸோ பர்டிகுலர்லி பார்த்தீங்கன்னா RCBக்கு இதுக்கு ரொம்பவே முக்கியமான போட்டியாக இருக்க போகுதுங்க. ஸோ RCB அணி இந்த டைம் கப் அடிப்பாங்க அப்படின்றது எல்லாருடைய எதிர்பார்ப்பாக இருக்குது. ஸோ அந்த கப்பு, அந்த கனவு நிறைவேறணும் அப்படின்னா இனிமேல் வரக்கூடிய போட்டிகள் எல்லாமே முக்கியமான போட்டியாக தான் இருக்க போகுது. ஸோ அவங்களுடைய ரெக்கார்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஹோம் கிரவுண்டில் சொல்லிக்கிற அளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் காட்டவே இல்லைங்க. ஃபஸ்ட் ஹாப்பில் பார்த்தீங்கன்னா நல்லா அவே கேமில் ஜெயிக்கிறாங்க. பட் ஹோம் கேமில் வந்து அவங்க நினச்ச மாதிரி அவங்களுக்கு சக்ஸஸ் கிடைக்க மாட்டேங்குது. ஸோ அதனால் அவங்க வந்து ஃபுல் ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது அவங்களுடைய இடத்துல வந்து அவங்களுடைய கோட்டையில் வந்து அவங்க ஜெயிக்கிறதுக்கு முயற்சி பண்ணியாகணும். அதுதான் வந்து அவங்களுக்கு இருக்கிற ஒரே ஒரு ப்ளஸ்ஸான விஷயம். இன்னும் கண்டிப்பாக ஒரு 2-3 மேட்ச்சு ஹோம் கிரவுண்டில் வந்து இருக்கும். அந்த முக்கியமான மேட்சாக இருக்க போகுது. ஸோ அதில் வந்து எப்படி ஆட போகிறாங்க அப்படின்றத நம்ம பார்ப்போம். இன்னொரு விஷயம் என்னென்னா CSKக்கும் RCBக்கும் முக்கியமான ஒரு போட்டி இருக்குது மே 3ஆம் தேதி. இந்த போட்டியில் கண்டிப்பாக RCB அணி ஜெயிச்சாகணுன்ற சுச்சுவேஷன், CSKவும் ஜெயிச்சாகணுன்ற சுச்சுவேஷன். ஒருவேளை CSK அணி அடிச்சிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக RCBக்கு அது ஒரு மிகப்பெரிய ஒரு இழப்பாக இருக்க போகுது. புள்ளிப்பட்டியலில் நடக்கக்கூடிய அதிரடி மாற்றங்கள் வந்து அந்த இடத்துல தான் ஒரு மிகப்பெரிய ஒரு இம்பேக்டை வந்து கிரியேட் பண்ண போகுது.
ஸோ இப்போ வந்து பஞ்சாப் அணி வந்து நல்ல பொசிஷனில் இருக்காங்க, மூணாவது இடத்துல இருக்காங்க. ரன் ரேட்டும் நல்லா இருக்குது. ஸோ 7க்கு 5 போட்டி ஜெயிச்சிருக்காங்க. ஸோ 10 பாயிண்டில் இருக்காங்க. ஸோ ஆர்சிபி இன்றைக்கி ஜெயிச்சாங்க அப்படின்னா டேரெக்டாகவே வந்து நல்லா ரன் ரேட்டில் ஜெயிச்சாங்க அப்படின்னா டேரெக்டாக வந்து மேலே போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. அப்படி இல்லைனா இரண்டாவது இடத்த பிடிக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. அப்படி இல்லைனா மூணாவது இடத்துக்கு போகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஸோ இப்போ இருக்கிற ஸ்டாண்டர்டில் பார்த்தீங்கன்னா எல்லா டைமும் நல்லா ஒரு பர்ஃபார்மன்ஸை தான் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம அடுத்தடுத்து நம்ம வரக்கூடிய அப்டேட்டில் நம்ம பார்ப்போம். ஸோ இன்றைக்கி ஆர்சிபிக்கும் பஞ்சாப்க்கும் நடக்கிற போட்டியில் டாஸ் வின் பண்ண பெங்களூர் அணி கேப்டன் ரஜித் பட்டிதார் அவர்கள் நாங்கள் டேரெக்டாக பவுலிங் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு டாஸ் வின் பண்ண உடனே அந்த வேலையை காட்ட ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ பஞ்சாப் அணி மீண்டும் வந்து பேட்டிங் களமிறங்க போகிறாங்க. ஸோ யங்ஸ்டர்ஸை வச்சு ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. செம்ம இன்டென்ட்டில் ஆட போகிறாங்க. நல்லா அக்ரெசிவாக ஆட்டத்தை வந்து ஆட போகிறாங்க. கண்டிப்பாக இன்றைக்கி ஒரு ஹை ஸ்கோரிங்கான கேம் இருக்க போகுது. ஒரு நல்ல சேஸையும் நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா மதியம் வந்து செம்ம வெயில், இப்போ வெயில் வெயில் கொளுத்திட்டுருக்கு. ஸோ அதனால் கண்டிப்பாக வீரர்கள் எல்லாம் வந்து எப்போ என்ன ஆக போகிறாங்க அப்படின்றது தெரில. ஸோ நம்ம பார்ப்போம் என்ன நடக்க போகுது அப்படின்ட்டு. ஸோ இந்த 2025 ஐபிஎல் சீசன் விறுவிறுப்பாக போயிட்டுருக்கு. புள்ளிப்பட்டியலில் தொடர்ந்து அதிரடியான மாற்றங்கள் நடந்துகிட்ருக்கு. இந்த புள்ளிப்பட்டியலில் நடக்கிற மாற்றங்களால் ஒவ்வொரு அணிக்குமே திக்கு திக்குன்னு ஆகிட்டுருக்கு. ஸோ இந்த மாற்றங்களுக்கெல்லாம் முடிவு கட்டணும் அப்படின்னா கண்டிப்பாக எல்லா டீம் எல்லாரையுமே அடிக்கும்போது அந்த நடக்கக்கூடிய அந்த புள்ளிப்பட்டியல் வித்தியாசம் தான் அந்த அடுத்த லெவலுக்கு அந்த 4 குவாலிஃபைக்கு போகிற அந்த டீம் வந்து ஸோ அந்த அளவுக்கு இம்பார்ட்டண்டாக இருக்குது அப்படின்றது நமக்கு தெரியும். சரி, ஓகே காய்ஸ், இப்போது இந்த புள்ளிப்பட்டியலில் நடக்கக்கூடிய இந்த அதிரடி மாற்றத்தால் எந்த டீம் வந்து டாப்புக்கு போக போகிறாங்க, ஸோ ஃபஸ்ட்டு அணியை எந்த அணி வந்து குவாலிஃபைக்கு எலிஜிபிள் ஆக போகிறாங்க அப்படின்றத நம்ம பார்ப்போம். மேபி வந்து இந்த குஜராத்தும் டிசி பஞ்சாப் இந்த 3 டீமுமே வந்து பார்த்தீங்கன்னா எல்எஸ்டி இந்த 3 டீமுமே பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் இன்னும் 3 போட்டிகள் ஜெயிச்சாங்க அப்படின்னா சேஃப் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ எந்த டைமில் எப்படி மாறும் அப்படின்றது யாராலையுமே சொல்ல முடியாது. திடீர்னு கண்டினியூஸாக ஒரு 3 மேட்ச் கூட தோக்கலாம், திடீர்னு 3 மேட்ச் ஜெயிச்சு உள்ளேயும் போகலாம். இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து நம்ம ஐபிஎல்ல வந்து இதுக்கு முன்னாடி சீசன் வரைக்கும் நம்ம பார்த்துருக்கோம். ஸோ ஓகே கைஸ், இந்த புள்ளிப்பட்டியலை குறித்து உங்களுக்கு கருத்துக்கள் என்றதை மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள்.